நீட் தேர்வுல நம்ம தமிழ்நாட்டுல இருந்து 15 பேர் எழுதினாங்க. அதுல ஒருத்தர் 15,000 பேர் எழுதினாங்க. அதுல யாரு ஒருத்தர் கூட யாருமே வெற்றி பெறல. எல்லா மாநிலங்களுக்கும் எல்லா கொஸ்டினும் ஒரே ஈக்குவலா கேட்கணும். ஒவ்வொரு மாநிலத்துகளுக்கும் ஈஸியாவே கேக்குறாங்க. எல்லாமே ஒரேடியா கேட்கணும். இதான் இதோட நீட். நம்ம சிபிஎஸ்சில படிச்ச பிள்ளைங்களை மட்டும் தான் எடுக்காங்க. நம்ம ஸ்டேட் போர்ட் படிச்ச பிள்ளைங்க, கவர்மெண்ட் பிள்ளைங்க எடுக்க மாட்டேங்காங்க.
தேர்வு அப்படிங்கிறது வேணுங்க. ஏன்னா அது இருந்தாலும் குவாலிஃபையா நீ எம்பிபிஎஸ் படிப்பாங்க. அதுக்குன்னு ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் மாத்தி மாத்தி கொஸ்டின் பேப்பர் எடுக்கிறது எனக்கு சுத்தமா நியாயமே இல்லை. தமிழகத்துக்கு கஷ்டமான கொஸ்டின் பேப்பருக்கு மற்ற குஜராத்னா அவ்வளோ ஈஸியான கொஸ்டின் பேப்பர், பீகார்ல கொஸ்டின் பேப்பர் அவுட் ஆயிடு.
பீகார்ல
இதெல்லாம் நியாயம்னா நான் எங்க ஸ்டேட் போர்டு படிக்கவங்க நாங்க என்னங்க பண்ணுவோம்? சிபிஎஸ்சி படிக்கவங்க, இன்டர்நேஷனல் படிக்கவங்க, மெட்ரிக்ல படிக்கவங்க தான் போவாங்க அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம்? கிராமப்புற மாணவர்கள் முதல்ல என்ன பண்ணுவாங்க?
கிராமப்புற மாணவர்கள்
சென்னை, தஞ்சாவூர் அவங்க தான் போகணும் அப்படின்னா நாங்க என்ன பண்ணுவோம்?
திருநெல்வேலி பிள்ளைங்க டாக்டர் வரக்கூடாதா?
திருநெல்வேலியில படிக்கவங்க டாக்டர் வரக்கூடாதா?
எங்களுக்கு அந்த உரிமை இல்லையா?
எங்களுக்கு அந்த உரிமை இல்லையா?
நாங்களும் இங்கேயும் நல்லா படிக்கிற மாணவர்கள் இருக்கதான் செய்யறாங்க.
கண்டிப்பா உரிமை வேணும்.
நீட் எக்ஸாம் வேணும், ஆனா வேணாம் நாங்க சொல்லல. நியாயம் வேணும்
நியாயமா எல்லா ஸ்டேட்டும் ஒரே கொஸ்டின் எடுக்கணும். கண்டிப்பா எங்களுக்கு அதான் எடுக்கணும்.
எங்களுக்கு அந்த சிலபஸ் வேணும்.
கேரளால உள்ளவங்க எல்லாம் இங்க இருந்து நீட் கொடுத்து அங்க போய் சேர்ந்து கோச்சிங் கிளாஸ் படிக்கிறாங்க. ஏன் இங்க தரமான கல்வி இல்லையா? அதை கொடுத்துட்டு அப்புறம் நீட் தேர்வு வைங்க. அதெல்லாம் கொடுக்கறதுக்கு முன்னாடி நீட் தேர்வு வச்சா என்ன நியாயம்?
எடுத்தாங்கன்னா ஒவ்வொருத்தவங்க சீட்டிங் பண்ணி எழுதுறாங்க. எல்லாத்துக்கும் பொதுவான சிலபஸ் வேணும். எல்லாரும் நம்ம தமிழ்நாட்டுல இருக்கவங்க, அந்த திருநெல்வேலி மட்டும் இல்ல, வேற எல்லா டிஸ்ட்ரிக்ட்ல இருக்கவங்களும் டாக்டர் ஆகணும். இதோ இதோட எய்ம்.
டெஸ்ட் எழுத போற டைம்ல கேர்ள்ஸ் எல்லாரையும் தலையை விரிச்சு காட்ட சொல்லி, ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சு காட்ட சொல்லி, தூக்கி காட்ட சொல்லி இப்படிலாம் செக் பண்றாங்க. ஆனா மித்த மாநிலத்துல வெளியிட்டுட்டாங்க, கொஸ்டின் பேப்பரே வெளியிட்டுட்டாங்க. இதெல்லாம் என்ன நியாயம்?
கொடுத்து படிக்காங்கன்னா எங்களை மாதிரி உள்ள ஏழைங்க எங்க போய் நாங்க படிக்க? இதெல்லாம் இந்த மத்திய அரசு வந்து கண்டிப்பா அதுக்கான எங்களுக்கு ஏதாவது செய்யணும். கண்டிப்பா நீட் தேர்வு வைக்க வேண்டியதான். எல்லா மாநிலம் சேமா வைக்க வேண்டியதான். அதுக்கு நாங்க எதுவுமே சொல்லல. கண்டிப்பா கொஸ்டின் ஈஸியா எடுக்கணும். மாதிரி எல்லாத்துக்கும் ஒண்ணு போல எடுத்தா நாங்க நல்லபடியா வருவோம். தமிழ்நாட்டுல இருந்து கண்டிப்பா மக்கள் எல்லாரும் வருவாங்க. எங்களோட உரிமையை மத்த மாநிலம் விட்டு கொடுக்க எங்களால முடியவே முடியாது. கண்டிப்பா எங்களுக்கு நீட் தேர்வு கண்டிப்பா எல்லாருக்கும் ஈக்குவலா வச்சே தீரணும். கண்டிப்பா.